என்ன வதந்தி வந்தாலும் அந்த விவசாயம் விவசாயத்தை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கப்போ. வணக்க விவசாய நண்பர்களே, நான் முருகானந்தம், Chennimalai Aandavar agro ஏஜென்சிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம தோட்டம் ரெண்டரை ஏக்கராங்க. நம்ம ரெண்டரை ஏக்கராவில் நம்ம இப்போ தர்பூசணி சாகுபடி பண்ணியிருக்கிறோங்க. இப்போ தர்பூசணியில் ப கலப்படம் வருது, ஊசி போட்டு பழுக்க வைக்கிறாங்க, கலர் பண்ணுறாங்க அப்படிங்கிற வதந்திக்கு நடுவாண்ட நாம் இப்போ வந்து சாகுபடி செஞ்சு அஞ்சு நாள் ஆச்சுங்க. என்ன வதந்தி வந்தாலும் அந்த விவசாயம் விவசாயத்தை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கப்போ. அதனால் அந்த அதனை மக்களையும் நம்பி நாம் இப்போ வந்து விவசாயம் இந்த சா தர்பூசணி சாகுபடியை பண்ணியிருக்கிறோங்க. நாம் இந்த சாகுபடி பண்ணி அஞ்சு நாள் ஆச்சு. இந்த தோட்டம் மஞ்சள் வெட்டின தோட்டங்க. மஞ்சள் வெட்டிட்டு நல்லா உழுது பாரோட்டி நல்லா பாரோட்டி அடி உரமாக டிஏபி ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை, மைக்ரோ நியூட்ரன்ட்டு ஒரு பத்து கிலோ எல்லாம் கலந்து பெட்டு மேலே தான் போட்டேங்க. இந்த தடவை பெட்டு மேலே போட்டு வந்து பேப்பர் போட்டேங்க. பேப்பர் போட்டு இன்றைக்கி நடவு நட்டாச்சுங்க. நடவு நட்டு அஞ்சு நாள் ஆச்சுங்க. மொதல் உரம் ஆல் நைன்டீனும் விகோருங்கிற ஒரு ஜியோ லைஃப்பில் வர்ற விகோரு ஒரு அரை கிலோ, ஏக்கருக்கு அரை கிலோ அந்த ட்ரிப்பில் கொடுத்தாச்சுங்க. இது அது அதுக்கு அடுத்ததாக கிராப் கவர் போடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறேனுங்க. இப்போ கிராப் கவர் போடுறோமுங்க. அது ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எப்படி பார்த்தீங்கனாலும் நாலு ரோல் பிடிக்கி. ஒரு ரோலுடைய ரேட்டு வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூவா. அதை போடுறதுக்கு ஆயிரத்தி நூறுரூவா, ஐயாயிரத்தி நானூறுரூவா வருதுங்க. ஐயாயிரத்தி நானூறு இன்ட்டு நாலு இருபத்தி ரெண்டாயிரரூவா ஒரு ஏக்கருக்கு எக்ஸ்ட்ரா செலவு வருதுங்க. ரொம்ப வெயில் அடிக்குதுங்க. அதனால் வந்து செடி வந்து கிராப் கவர் போடாத கொண்டு வர முடியாதுங்க. அதனால் எக்ஸ்ட்ரா இந்த இது வந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா செலவு. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போல்லாம் கிராப் கவர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஆறாவது நாள் கிராப் கவர் போடுறாங்க. ஏன்னா வந்து அஞ்சாவது நாள் அஞ்சாவது நாள் நாலாவது நாள்லேயே கிராப் கவர் போடலாங்க. இன்றைக்கி வந்து இந்த ரொம்ப உக்கரமாக இருக்கிறதுனால, வெயிலோடைய உக்கரமாக இருக்கிறதுனால அந்த ஹீட்டு தாங்காது. நல்லா கொஞ்சம் ஸ்டெம்பு ஊக்கமான முற்பாடு கிராப் கவர் போடலான்ட்டு இன்றைக்கி ஆறாவது நாளில் கிராப் கவர் போடுறாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜாகவும் நான் அந்த தர்பூசணியை உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வருது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ பண்ணிகிட்ருக்குறாங்க.